பாடசாலைக்கு நடந்து சென்ற சிறுமியை காட்டுக்குள் இழுத்துச் சென்று நபர் செய்த கொடிய செயல். CCTV காட்சிகளால் பெரும் பரபரப்பு. வைத்தியசாலையில் இருந்து கிடைத்த பரபரப்பு சம்பவம். பொத்தடாபாயை மன்னார் நகரசபை அமர்வில் நாவடக்கமின்றி மோதிக்கொண்ட முன்னாள் இந்நாள் முதல்வர்கள். சமூக வலைதளங்களை முகம் சுளிப்புக்குள் உள்ளாக்கியுள்ள நகரசபை அமர்வு. தவிசாளரை முறைத்தது ஏன்? கொழும்பில் செம்மணி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் குழப்பம். கலகமடக்கும் போலீசார் குவிப்பு. ஆர்வத்துடன் கலந்து கொண்ட சிங்கள மக்கள். பிள்ளையான் குழுவிற்கு ஊதியம் வழங்கிய அரச புலனாய்வு. விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல். அரச தரப்பில் கடத்தலுக்கு பணம் கொடுத்த பரிதாபம். தமிழர் பகுதியொன்றில் பெண்ணுக்கு இரு இளைஞர்கள் செய்த கேவலச் செயல். துரத்தி பிடித்து பாடம் படிப்பித்த இளைஞர்கள். சற்று நிமிடத்தில் போலீசார் வருகையால் தப்பிய உயிர். பிறந்த 2 நாட்களேயான பச்சிளம் குழந்தையை வீசியது யார்? உயிருடன் மீட்பு. வெளிவரும் திக் திக் தகவல்கள். தமிழர் பகுதியொன்றில் 6 பிள்ளைகளின் தந்தைக்கு நடந்தேறிய சோகம். துயரத்தில் கதறும் குடும்பம். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ள அன்னபூரணி அம்மா. வெடிக்கும் எதிர்ப்புகள். சமூக வலைத்தளங்களில் வறுத்தெடுக்கும் நெட்டிசன்கள். இலங்கை கடற்பரப்பில் நுழைந்த இந்திய மீனவர்களுக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. தொடரும் வடகடல் சம்பவங்கள். கணக்கு வழக்குகளை கேட்டால் ஏன் பதற்றம்? சபையில் குறுக்கிட்ட அர்ச்சுனா. யாழிலும் பதற்றம். அர்ச்சுனா பேசியது சரியா?
கேள்விகள் கேட்டால் ஒரு கொஞ்ச நாள் ஸ்ட்ரோக் இல்லை, ஹார்ட் அட்டாக்கும் வரும். அது தெரியும். கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
சந்திரசேகர் அர்ச்சுனா இடையே வாக்குவாதம். இதுவே அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இறுதி. சந்திரசேகர் திட்டவட்டம். வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த 10 வயது சிறுமியை தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்துக்கு காரணமான நபரை போலீசார் தேடி வருகின்றனர். சிறுமியை குறித்த இளைஞன் பின்தொடர்ந்து சென்று தூக்கிச் செல்லும் CCTV காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த 10 வயது சிறுமி கடந்த சனிக்கிழமை ஆரம்பாக்கம் ரயில் நிலையம் வழியாக தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். சிறுமி தனியாக நடந்து செல்வதை பார்த்த இளைஞர் ஒருவர் அவரை பின்தொடர்ந்துள்ளார். சிறுமி நடந்து சென்ற பகுதி இருபக்கமும் செடி கொடிகளால் சூழப்பட்டிருந்தது. மேலும் ஆள் நடமாட்டமும் இல்லாமல் இருந்தது. இச்சூழ்நிலையை தனக்கு சாதகமாக கொண்ட இளைஞன் சிறுமியின் வாயை அடைத்து தூக்கிச் சென்றார். பின்னர் அருகில் இருந்த மாந்தோப்பில் வைத்து சிறுமியை வன்கொடுமை செய்துவிட்டு தப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் நிலை குலைந்த சிறுமி சிறிது நேரம் கழித்து ஒரு வழியாக தன்னுடைய பாட்டி வீட்டை அடைந்துள்ளார். அங்கிருந்தோரிடம் தனக்கு நடந்தவற்றை சிறுமி எடுத்துக் கூற உடனடியாக சிறுமியின் உறவினர்கள் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு சிறுமியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதை உறுதி செய்தனர். கடுமையாக உடல்நல பாதிப்புக்குள்ளான சிறுமிக்கு கடந்த 5 நாட்களாக மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பில் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் சிறுமியின் குடும்பத்தினர் புகார் கொடுத்துள்ளனர். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞரை வலைவீசி தேடி வருகின்றனர். சிறுமியிடம் இது குறித்து விசாரித்ததில் நடந்தவற்றை போலீசாரிடம் வாக்குமூலமாக அவர் வழங்கியுள்ளார். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணையில் ராணுவ புலனாய்வு அதிகாரியான சுரேஷ் சலே பற்றிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ராணுவ புலனாய்வு அதிகாரியான சுரேஷ் சலே கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேறாத வகையில் கட்டளை ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பதவியேற்றதும் ஹபரணி பகுதிக்கு பிள்ளையாரை அழைத்து வருமாறு குறிப்பிட்டதாக அசத் மௌலானா வழங்கிய செவ்வியில் குறிப்பிட்டார். மேலும் ஆட்சி மாற்றம் இடம்பெற்றுள்ளது, என்னையும் இடமாற்றம் செய்யலாம், ராணுவ சம்பளத்தை சில வேளை தொகையாக கொடுக்க மாட்டார்கள் என சுரேஷ் சாலை குறிப்பிட்டதாக அசத் மௌலானா குறிப்பிட்டார். அப்படியாயின் துணை ஆயுத குழுக்களாக இயங்கியதற்கு நல்லாட்சி அரசாங்கம் பிள்ளையான் குழுவுக்கு ஊதியம் அரசு தரப்பில் வழங்கியதை அசாத் மௌலானாவின் கூற்று உறுதிப்படுத்தியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வீதியால் சென்ற பெண்ணை வழிமறித்து தங்கச் சங்கிலியை பறிமுதல் செய்த கொள்ளையர்கள் இருவர் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை பொன்னகர் கிராமத்தில் உள்ள வளர்மதி மைதானத்துக்கு அருகாமையில் இரவு 7 மணியளவில் வீதியால் பயணித்த போது இனம் தெரியாத கொள்ளையர்கள் இருவர் குறித்த பெண்ணை வழிமறித்து கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி கழுத்தில் அணிந்திருந்த 4.5 பவுன் தங்கச் சங்கிலியை இரவு பறித்து கொண்டு சென்றிருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக குறித்த கிராம மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து ஊர் மக்கள் இணைந்து கொள்ளையர்கள் இருவரையும் மடக்கி பிடித்து முள்ளியவளை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தில் 32, 22 வயதுடைய தர்மபுரம் விசுவமடு பகுதியைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது அவர்களை இந்த மாதம் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டதாக முள்ளியவளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். குருநாகல் மாவத்தகம பரகதேனிய சிங்கப்புர பிரதேசத்தில் உள்ள வயலில் பிறந்த 2 நாட்களேயான குழந்தை ஒன்று உயிருடன் மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். வயற்பகுதியில் குழந்தை ஒன்று இருப்பதாக பிரதேசவாசிகள் வழங்கிய தகவலுக்கு அமைய சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் குழந்தையை பாதுகாப்புடன் மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட குழந்தை மாவத்தகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் குழந்தையின் பெற்றோர் குழந்தையை வயலில் விட்டுச் சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பில் மாவத்தகம போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் மீன்பிடிக்கச் சென்ற நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் மீன்பிடிக்க வலையை எறிந்து கொண்ட போது தவறி நீரில் விழுந்து மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் சாந்தபுரத்தைச் சேர்ந்த 64 வயதுடைய 6 பிள்ளைகளின் தந்தையை உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மன்னார் நகரசபையில் ஒத்திவைக்கப்பட்ட அமர்வு மீண்டும் இடம்பெற்ற போது மன்னார் நகரசபையின் முன்னாள் முதல்வர் தற்போதைய நகரசபையின் உறுப்பினரான ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் மற்றும் மன்னார் நகர முதல்வர் டானியல் வசந்தன் ஆகியோருக்கிடையில் சபை அமர்வின் போது நாவடக்கமின்றி இருவரும் மோதிக்கொண்டனர். மன்னார் நகரசபையின் கன்னி அமர்வு கடந்த 9ஆம் தேதி இடம்பெற்றது. இதன்போது சபையில் தொடர்ந்து உறுப்பினர்களுக்கிடையில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வந்த நிலையில் சபை முதல்வரால் சபை அமர்வு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த அமர்வின் தொடர்ச்சியாக காலை 9:30க்கு சபை முதல்வரால் மீண்டும் சபை கூடப்பட்டது. இதன்பொழுது அனைத்து உறுப்பினர்களும் பங்கு பெற்றிருந்தனர். மேலும் மன்னார் நகரசபையின் முன்னாள் முதல்வர் தற்போதைய நகரசபையின் உறுப்பினரான ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் மற்றும் மன்னார் நகர முதல்வர் டானியல் வசந்தன் ஆகியோருக்கிடையில் தொடர்ச்சியாக கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வாய்த்தர்க்கமாக மாறியது. குறித்த இருவரும் நாவடக்கமின்றி மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இந்நிலையில் புதிய செயலாளருக்கு காசோலையில் ஒப்பமிடுதல், மக்களால் தீர்மானிக்கப்பட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான அனுமதி, ஒப்பந்த அடிப்படை மற்றும் நிரந்தரமாக கடமையாற்றுகின்ற ஊழியர்களின் சம்பளம் வழங்கல் ஆகியவற்றுக்கான அனுமதி கோரப்பட்ட நிலையில் சபையினால் அனுமதி வழங்கப்பட்டு சபை அமர்வு முடிவடைந்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு புகையிரத நிலையத்துக்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. படுகொலைக்கு எதிராக எழுச்சி கொள்வோம் என துணைப்புடலில் நீதிக்கான மக்கள் சக்தி அமைப்பால் இந்த போராட்டம் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்டோர் புத்த தேசமா புதைகுழி தேசமா, செம்மணியில் எலும்புகளாக எம்மவர்கள், சர்வதேசமே தமிழர்களை ஏமாற்றாதே, யுத்த குற்றத்தின் சாட்சி செம்மணி, வடகிழக்கில் நில ஆக்கிரமிப்பை நிறுத்து போன்ற பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசனும் கட்சியின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். அதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்தை பேரணியாக முன்னோக்கி நகர்த்த முற்பட்ட போது போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அமைதியின்மை ஏற்பட்டது. இந்நிலையில் போராட்ட களத்தில் கலகமடக்கும் போலீசார் குவிக்கப்பட்டதால் பதற்ற நிலை ஏற்பட்டது. மேலும் மனோ கணேசனின் ஆதரவாளர்களுக்கு குறித்த இடத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இதுவரை 65க்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
இந்நிலையில் செம்மணி மனித புதைகுழி மீதான மூன்றாம் கட்ட அகழ்வுப் பணிகள் எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறும் என யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தன்னை ஆதிபராசக்தியின் வடிவம் என கூறிக்கொண்டிருக்கும் இந்தியாவின் சர்ச்சைக்குரிய பெண் சாமியாரான அன்னபூரணி அடுத்த மாதம் யாழ்ப்பாணம் வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக அனைவருக்கும் அழைப்பு விடுக்கும் வகையில் பதிவொன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அவரின் வருகைக்கு யாழில் எதிர்ப்புகள் எழுந்துள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் எதிர்ப்புகள் வலுத்து வருகின்றன. தமிழ்நாட்டின் திருவண்ணாமலையில் ஆச்சிரமம் நடத்தும் அன்னபூரணி தான் ஆதிபராசக்தியின் வடிவம் என பலருக்கு ஆசை வழங்கி வருகிறார். தன்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கியுள்ள அன்னபூரணி தற்போது யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளமை தொடர்பில் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நிலையில் கைது செய்யப்பட்ட 15 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் மாவட்ட நீதவான் நேற்று உத்தரவிட்டார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இம்மாதம் 1ஆம் தேதி அதிகாலை இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போதே கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் 2 இந்திய இழுவை படகுகளையும் அதிலிருந்து 15 இந்திய மீனவர்களையும் கைது செய்தனர். பின் குறித்த மீனவர்களையும் இழுவை படகுகளையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் குறித்த மீனவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். இந்நிலையில் குறித்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது 15 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கணக்கு வழக்குகளை கேட்டால் ஏன் பதற்றமாக வேண்டும்? கேள்விகளை கேட்டால் பல நோய்கள் உருவாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். யாழில் நேற்று மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது குறித்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்பவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும், நோயாளிகளாக உருவாக்க வேண்டாம் என யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி கூறிய நிலையில் அர்ச்சனா எம்பி இவ்வாறு குறிப்பிட்டார்.
நிறைய கூட்டங்களை முடித்தவர்கள் இப்போ யாழ் போதனா வைத்தியசாலையில் கிழமையில் வந்து நடுத்தர வயதில் ஸ்ட்ரோக் வந்து
கேள்விகள் கேட்டால் ஒரு கொஞ்ச நாள் ஸ்ட்ரோக் இல்லை, ஹார்ட் அட்டாக்கும் வரும், அது தெரியும்.
doctor Archana, doctor Archana, wait, my turn.
கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
என்ன பார்த்துக்காதீங்க, என்ன பார்த்துக்காதீங்க.
உங்களுக்கு ஒரு கேட்டசி என்று தெரியணும். அவர் தலைவர், தலைவருக்கு தான் நான் சொன்னேன். உங்களுக்கு நான் சொல்ல வேணும் மாட்டேன்.
தலைவரை பார்த்து நீங்கள் சொல்கிறேன்.
நீங்க 170 பேர் வரைக்கும் வேலை கொடுக்காம வருஷ கணக்காக வைத்திருந்து ரோட்ல விட்டுருக்கீங்க. கனவுடையங்க நாங்கள் கதைக்கலாம் ஐயா.
டாக்டர் அர்ச்சனா கொஞ்சம் பொறுங்க.
அடுத்தது உங்களுக்கு எனக்கும் வழக்கு நடந்து கொண்டிருக்குது. இங்கே அந்த வழக்கு நடக்க நீங்க இந்த பேரை சொல்லவே இயலாது. இந்த பேரை சொல்லி நீங்க கதைச்சதே கூட சரிதான். வழக்கு கொண்டு நடந்து கொண்டு எனக்கு உங்களுக்கு.
அர்ஜுனா
இந்த சபையை தான், இந்த சபையை தான் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு.
ஆகவே இந்த பேர் நான் இந்த பேரை கதைக்கவும் இல்லை. இந்த வீடியோவை கொண்டே எவிடன்ஸா நாளை கோர்ட்ஸ்ல கொடுப்பினா எங்களை இப்படி செய்யணும் வந்து இந்த
இல்ல அர்ஜுனா கொஞ்சம் இருங்களே அர்ஜுனா, நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்க தானே, அவங்க பேசுற கொடுங்களே.
இது முக்கியமான பிரச்சனை.
ஓ நீங்க டாக்டர் பேசுங்களே.
ஏனென்றால்
இதுவரை காலமும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டது குறைவு என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆதங்கம் வெளியிட்டார். மேலும் குழு கூட்டத்தில் தேவையற்ற விடயங்கள் பேசப்பட்டதை அதிகம் என்றும் இப்படியான கூட்டம் இதுவே இறுதியாக இருக்க வேண்டும் என்றும் அவர் திட்டவட்டமாக அறிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர்,
முறையிலையும் கவனம் செலுத்த வேணும். இப்போ மண் விநியோகம் கொள்ளப்பட்ட எடுத்துக்கொள்ளப்பட்டது அரசாங்க அதிபர் தொலைபேசியில் சொல்லி அதை நிப்பாட்டினான்னு ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றதுன்றது உண்மையில அது உறுதிப்படுத்த இல்லை. நான் கதைக்கவே விடுங்க நீங்கள் கொஞ்சம்.
சொல்றேன், நீங்க செய்யல, பிள்ளையா கதைக்கணும், அது பிள்ளையா நியூஸ் நல்லா தெரியும்.
இல்லை இல்லை, அதான் இல்லை, பிள்ளையா சரியா வெளியில கணக்க கதைக்கணும். அது எல்லாத்தையும் சபை கதைக்கிற சபை இது இல்லை. அப்போ செயலாளர் என்ற ரீதியில எனக்கும் கட்டுப்பாடு இருக்கு, கடப்பாடு இருக்கு. ஏற்கனவே வைத்திய
இல்ல, அவை ஏதாவது ஆதாரம் தந்தா நான் உங்களுக்கு தரவா? அதை பப்ளிக்காக தரவா?
ஓமோ ஓமோ.
சரி, நன்றி.
ஆகவே நான் நினைக்கிறேன் என்ன, இல்லை கொஞ்சம் கதைக்க விடுங்க
இல்ல, அது மட்டும் இல்லை, இந்த பிரதேச செயலாளர் அப்பாயின்மெண்ட் பண்றதுல கூட கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த டிஎஸ் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறதா அது நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி டிஎஸ் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்றீங்கன்னு இன் ரைட்டிங்ல தான் இருக்கணும்.
கொஞ்சம். ஓ, அது வந்து அரசாங்க நிர்வாக நடைமுறைக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
ரைட், அதை நான் பாராளுமன்றத்தில் பார்ப்போம்.
சரி.
கிரேட்டின் படி ஒழுங்கா வழங்கலாம். பழி வாங்குற செயற்பாடு இந்த சாவச்சேரி டிஎஸ் சரியா? முந்தி இருக்க இங்க வந்தது நெல்லியடி பக்கம், அங்கேருந்து காரணருக்கு மாத்தின கிரேட் அவாக்கான சுப்ரா கிரேட் ஜிஎஸ்க்கு ஒருத்தரையும் வழங்கல இதுவரை காலம்.
குமரன்
அங்க வழங்காம இருந்துட்டு இப்ப கொண்டே மருதங்கனிக்கு போடினா சரியா? இது ஒரு பக்கச்சார்பான பழி வாங்க சரியா? இதுதான் நடக்குது அரச கட்டமைப்பில். இங்க நான் பக்கச்சார்பா சொல்றேன்.
அர்ஜுன, இங்க கொஞ்சம் இருங்க, கொஞ்சம்
இதே நேரம் என்னமோ இங்க டிஎஸ் இங்க மனித வள இதுல நடந்திருக்குது என்னமோ குற்றச்சாட்டு.
யார்? இளங்குமரன், இளங்குமரன்
இல்ல இல்ல அவரை நான் சொல்றேன். இல்ல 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 ஒன்று இருக்கு தானே.
இல்ல, இளங்குமரன் சரி.
இல்ல இதுகள் எல்லாமே பக்கச்சார்பா நடந்து கொள்ளுது. இது உண்மையாவே அட்மினிஸ்ட்ரேஷன் படி கிரேட்டின் படி கொடுத்திருந்தா பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பக்கச்சார்பான விஷயம் இங்க நடைபெறுது. அதை நான் நேரடியாக சுட்டுவிட்டேன். எல்லாமே இருக்கு.
பாடசாலைக்கு நடந்து சென்ற சிறுமியை காட்டுக்குள் இழுத்துச் சென்று நபர் செய்த கொடிய செயல். CCTV காட்சிகளால் பெரும் பரபரப்பு. வைத்தியசாலையில் இருந்து கிடைத்த பரபரப்பு சம்பவம். பொத்தடாபாயை மன்னார் நகரசபை அமர்வில் நாவடக்கமின்றி மோதிக்கொண்ட முன்னாள் இந்நாள் முதல்வர்கள். சமூக வலைதளங்களை முகம் சுளிப்புக்குள் உள்ளாக்கியுள்ள நகரசபை அமர்வு. தவிசாளரை முறைத்தது ஏன்? கொழும்பில் செம்மணி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் குழப்பம். கலகமடக்கும் போலீசார் குவிப்பு. ஆர்வத்துடன் கலந்து கொண்ட சிங்கள மக்கள். பிள்ளையான் குழுவிற்கு ஊதியம் வழங்கிய அரச புலனாய்வு. விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல். அரச தரப்பில் கடத்தலுக்கு பணம் கொடுத்த பரிதாபம். தமிழர் பகுதியொன்றில் பெண்ணுக்கு இரு இளைஞர்கள் செய்த கேவலச் செயல். துரத்தி பிடித்து பாடம் படிப்பித்த இளைஞர்கள். சற்று நிமிடத்தில் போலீசார் வருகையால் தப்பிய உயிர். பிறந்த 2 நாட்களேயான பச்சிளம் குழந்தையை வீசியது யார்? உயிருடன் மீட்பு. வெளிவரும் திக் திக் தகவல்கள்.
தமிழர் பகுதியொன்றில் 6 பிள்ளைகளின் தந்தைக்கு நடந்தேறிய சோகம், துயரத்தில் கதறும் குடும்பம். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ள அன்னபூரணி அம்மா, வெடிக்கும் எதிர்ப்புகள், சமூக வலைத்தளங்களில் வறுத்தெடுக்கும் நெட்டிசன்கள். இலங்கை கடற்பரப்பில் நுழைந்த இந்திய மீனவர்களுக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு, தொடரும் வடகடல் சம்பவங்கள். கணக்கு வழக்குகளை கேட்டால் ஏன் பதற்றம்? சபையில் குறுக்கிட்ட அர்ச்சுனா. யாழிலும் பதற்றம், அர்ச்சுனா பேசியது சரியா?
கேள்விகள் கேட்டால் ஒரு கொஞ்ச நாள் ஸ்ட்ரோக் இல்லை, ஹார்ட் அட்டாக்கும் வரும், அது தெரியும்.
Doctor Archana, doctor Archana.
கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
Right.
Chandrasekhar Archuna இடையே வாக்குவாதம். இதுவே அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இறுதி. சந்திரசேகர் திட்டவட்டம்.